Veerapandiya Kattabomman வழிபட்ட வீர ஜக்கதேவியுடைய ஆலயம், அந்த அம்மனுடைய ஆலயம். இது வந்து கோட்டைக்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய குடும்பத்தாரோடு சேர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்திருக்காரு.
இந்த கோயிலுக்கு வெளியிலேயே அப்படியே வெளியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இடிந்து போன அந்த கோட்டைகளுடைய எச்சங்கள் வந்து இங்கே காணப்படுதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கோட்டைகளுடைய கீழே வந்து கால் வைக்கவே முடியல, எல்லாம் வந்து முள்ளு செடியாக இருக்குது. இந்த வெள்ளைக்காரன் போட்டு போனது ஒன்றும் அப்படியே தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடிந்து போன அந்த கோட்டை சுவர்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடுவில் வந்து இது எனக்கு தெரிஞ்சு வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய இந்த சிலையாக கூட இருக்கலாம், இல்லாட்டி அவர்களுடைய முன்னோர்களுடைய சிலையாக கூட இருக்கலாம். இங்கே ஒருவர் வந்து நடுவில் உட்காந்துருக்காரு. சைடில் வந்து இன்னொருவர் காவலுக்காக நின்றுருக்க மாதிரி ஒரு சிலை இருக்குது. அவருக்கு பக்கத்தில் 3 பேர் உட்காந்துருக்க மாதிரி ஒரு சிலை அமைப்பை வந்து நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. மிகவும் பழமை வாய்ந்த ஒரு சிலை தான். பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாக அந்த கோட்டையுடைய எச்சங்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய கோட்டையின் எச்சங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு வச்சு பூசியிருக்காங்க. உள்ள ஃபுல்லாக செங்கற்கள், நடுவில் வந்து சுண்ணாம்பு பார்த்தீங்கன்னா தெரியும், சுண்ணாம்பு வச்சு பூசியிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சுதையை வச்சு செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த பழைய ஒரு கல் வந்து இங்கே இருக்கு. ஆனால் இதில் எதுவுமே வந்து வடிக்கலை அவங்க சிலையா. இதான் வந்து பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் வழிபட்ட ஒரு திருக்கோயில்.
ஆ சொல்லுங்க ஐயா.
பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய குலதெய்வத்தை பார்க்க வந்திருக்கீங்க.
ஆமாம்.
அந்த காலத்தில் அவங்க கும்பிட்ட அதே இடம், அதே கோயில், அதே சாமி தான். அந்த காலத்தில் திருச்செந்தூரில் என்ன பவர் உண்டோ அதே பவருடைய கோயில். அங்கே எத்தனை பூஜை அத்தனை பூஜை நடந்த கோயில். அந்த காலத்தில் சீர சிறப்புமாக பாரம்பரியமாக இருந்த கோயில். முன்னோர்கள்லாம் கும்பிட்டு போன வந்தோன்னு கும்பிட்டாங்க. ஆனால் இவரு தான் குறுகிய, அதாவது கோடு போட்டு வாழ்ந்தவர். அங்கே எத்தனை பூஜை அத்தனை பூஜை நடத்தணும்னு ஆசைப்பட்டார். தொலைத்தொடர்பு இல்லாத காலத்தில் அங்கே நடக்கிற செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக மணி மண்டபங்கள் அமைச்சார். இன்றைக்கி அமைச்ச இடங்கள்லாம் இருக்குது.
ம். சரி.
அப்படியெல்லாம் வாழ்ந்த இடம் நாட்டுக்காக போராடி இன்றைக்கி அழிஞ்சு சாதாரணமான ஒரு கோயிலாக இருக்குது.
ஆ சரிங்க சார்.
கோயில் வந்து கட்டபொம்மனுடைய சமுதாய கோயில் தான்.
ஆ
கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த கோயிலுடைய நிறைய வரலாறுகளை நம்ம கோயில் நிர்வாகஸ்தர் செயலாளர் அவர்கள் செந்தில்குமார் அவர்கள் உங்கள் அந்த கோயிலுடைய சிறப்புகளை சொல்லுவாங்க.
ஆ சரி. ஆ சரிங்க சார். ஆ சரி. ஆ வணக்கம் சார்.
ஆண்டு தேதிகள் எல்லாமே.
வணக்கம். நான் வீரசக்கதி ஆலயக்குழு செயலாளர். என் பேர் செந்தில்குமார்.
ஆ சரிங்க சார்.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா பாஞ்சாலங்குறிச்சி. பாஞ்சாலங்குறிச்சி என்றாலே எல்லாருக்கும் தெரியும், வீரசரிந்த பூமி.
ஆ.
இந்த வீரசரிந்த பூமியில் நீங்கள் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனி குலதெய்வமான சக்கம்மா கோயிலுக்கு வந்திருக்கீங்க.
ஆ சரிங்க சார்.
அதுக்கு எங்கள் முதல் வணக்கம்.
ரொம்ப நன்றி.
இந்த கோயிலானது மிக பிரசித்தி பெற்ற கோயில்.
ஆ சரி.
47 தலைமுறைக்கு முன்னாடியே இந்த கோயில் வந்து கட்டபொம்மன் காலத்துக்கு, அவங்க தாத்தா காலத்துக்கு முன்னாடி, கூட்டங்காலத்துக்கு முன்னாடி இந்த கோயில் வந்து இருந்திருக்கு.
ஆ சரி.
இந்த கோயிலானது வெள்ளைக்காரன் வந்து 1799 போல மிகப்பெரிய போரில் வந்து சுத்தமாக அழிச்சிருக்கான்.
ம் சரி. ம்.
அழிச்சதுக்கப்புறம் இந்த கோயில் வந்து என்னன்னா சுற்றி அழிச்சிட்டு இந்த ஆமணக்கு விதையை ஊதி ஊனிவிட்டுருக்கான்.
ம் சரிங்க சார். ஆ சரி.
ஊனி விடச்சில் வந்து இந்த இடம் ஃபுல்லாக வெறும் காடாக தான் இருக்குது.
ஆ சரி.
காடாக இருந்துச்சுல வந்து 1881 செப்டம்பர் 24ஆம் தேதி எங்கள் மக்கள் வந்து, அதாவது வேடப்பட்டிலேருந்து சுப்பிரமணியம் அவங்க வந்து சாமி கும்பிட வராங்க.
ம் சரிங்க சார்.
அதாவது என்னென்னா சித்திரை மாதம் கடைசி வெள்ளி, சித்திரை மாதம் கடைசி வெள்ளி வந்து சக்கமாக உகந்த நாள்.
ம். ம் சரி.
அன்னைக்கு தான் வந்து எல்லாரும் எல்லா மக்களும் வந்து சாமி கும்பிடுவாங்க. அதாவது திருவிழா, மிகப்பெரிய திருவிழா நடக்கும்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க சார்.
இதை வந்து அவங்க இது பண்ணுறதுக்காண்டி வராங்க. வரச்சில வந்து வெள்ளைக்காரன் நிப்பாட்டுறான். அதாவது நீ உள்ளே வரக்கூடாது அப்படின்னு. அப்போ வந்து கலெக்டர் ஒரு கலெக்டர் வந்து அந்த கலெக்டர் வந்து ஆர்டர் கொடுத்தாரு, நீங்கள் வந்து சர்வசாதாரண சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மக்கள் வந்து அங்கங்கே போயிட்டாங்க.
ம்.
அதாவது போரில் வந்து அவங்க என்னென்னா மிகப்பெரிய போர் ஏற்பட்டதுனால ஒவ்வொரு போர்லையும் வந்து அவ்வளோ பேரும் எந்த ஒவ்வொரு திசைக்கு போயிட்டாங்க.
ம். ஆ சரி.
அதுக்கப்புறம் இந்த கோயில் வந்து ஃபுல்லாக அவ்வளோ வந்து அந்த ஆமணக்கு இது இதால செடியால் இதாக மூடி கிடந்தது.
ஆ சரிங்க சார்.
1957 ஓட்டப்பிடாரத்தில் வந்து அப்போ வந்து இந்த டவுசர் நம்ம டவுசர் போலீஸ், அதாவது காவல் ஆய்வாளர் ராமலிங்க ஐயர்னு சொல்லிட்டு அவர் வந்து இங்கே வந்து இங்கே பொறுப்பேற்க வர்றாரு.
ஆ தெரியும் சார். ஆ சரிங்க சார்.
அவர் பொறுப்பேற்ற அவர் வந்து இங்கே வந்து ரவுண்ட்ஸ் வரச்சில் வந்து அவரோட கன்று வந்து மிஸ் ஆகுது.
ம். ம். சரிங்க.
அவரோட துப்பாக்கி வந்து மிஸ் ஆகி போச்சு.
ம்.
மிஸ் ஆகி போனோன்னா அவரோட வேலை வந்து சஸ்பெண்ட் ஆகணும்னா மன உளைச்சலில் இருக்குங்க.
ஆ சரிங்க சார்.
தூக்கத்தில் வந்து சக்கத்தேவி வந்து சின்ன பிள்ளை உருவத்தில் வந்து காட்சி வந்து உன்னோட பொருள் வந்து இந்த இடத்துல கிடக்கு இப்போ அப்படின்னு சொல்லி அவர் வந்து வழி அனுப்பி வைக்கி.
ம். சரிங்க சார். ஆ சரி.
அவர் வந்து இங்கே வந்து பார்க்கச்சில அவரோட பொருள் கிடைக்கி.
ம்.
அப்போ பொருள் கிடைச்சி பார்க்கச்சில இந்த கோயில் வந்து அப்போ அந்த கோயில் வெள்ளைக்காரன் இடிச்சு போட்டதுக்கப்புறம் அஸ்தி அந்த மொட்டை மரத்துல அப்போ வந்து இதுக்கு வந்து கோட்டைமேடு சொல்லுவாங்க.
ஆ சார். ஆமாம். ஆ சரிங்க சார்.
அதாவது கோட்டைமேட்டில் வந்து அப்போ வந்து அந்த ஒரு பகுதி மட்டும் பார்த்துருக்காங்க. இது வந்து சக்கமா கோயில் இருக்குன்னா அவர் வந்து உருவாக்குறாரு.
ஆ சரிங்க சார்.
அவர் வந்து உருவாக்க உருவாக்க வந்து மக்களை பூரா திரட்டி உருவாக்குறாங்க.
ஆ சரி.
அதுக்கப்புறம் இந்த ஆலயமானது வந்து பிரசித்தி பெற்ற ஆலயமாக இருக்கு.
ஆ சரி.
இது வந்து சகலங்களை காக்கும் சகாதேவி, அதாவது சக்கதேவி, சக்கதேவி, ஜக்கதேவி.
ஆ.
அதாவது ஃபர்ஸ்ட் சகானா ஸ்வாடு பீப்புள்.
ஆ. ஆ.
அதாவது நாங்கள் வந்து போரில் இருந்ததுனால இது வந்து ஸ்வாட் வாழேந்திய வம்சம்.
ஆ சரி. ம்.
அதாவது எங்களுக்கு வந்து உருவ வழிபாடுங்கிறது ஃபர்ஸ்ட் வந்து வாளை வச்சு தான் வாழட்டும், அந்த வாளை வச்சு தான் நாங்கள் உருவ வழிபாடு பண்ணோம்.
ஆ சரிங்க சார். ஆ சரி.
அதுக்கு பிறகு காலப்போக்கில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷம் முன்னாடி, அதாவது இடிச்சு போட்டதுக்கப்புறம் அப்போ உருவம் இல்லாமல் அந்த சாமி வந்து அந்த ஃபஸ்ட்டு இதை உருவாக்குன இந்த எஸ்ஓஎம் தான் இருக்குது.
ஆ சரி.
சரியா?
ஆ சரிங்க சார்.
அதுக்கு பிறகு வந்து நம்ம அந்த ஆலயத்தை அந்த அம்மா வந்து உருவாக்க இது பண்ணுறாங்க.
ஆ சரிங்க சார்.
இது வந்து இந்த வாள் வந்து
ஆ சரி.
அதாவது போரில் வந்து, அதாவது இது கிட்டத்தட்ட 250 வருஷத்துக்கு முன்னாடி இந்த போரில் வந்து இது அந்த வாள் வந்து எப்படி கிடைச்சதுன்னா ஒரு கிணறு தொடச்சில் வந்து கிடைச்சிது.
ஓ சரிங்க சார்.
இது வந்து யார் அதை கட்டவும், அதாவது சோல்ஜர் படையில் உள்ளவங்க யூஸ் பண்ணிருக்கலாம், இந்த வாள் வந்து யூஸ் பண்ணியிருக்கலாம்.
ம். ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார். யூஸ் பண்ணிடலாம்.
அதை வந்து அதை நினைவாக நாங்கள் கோயிலில் வச்சுருக்கோம்.
ஆ சரிங்க.
சரியா? இது வந்து இந்த வாள் வந்து யார் கையில் வாங்குறாங்களோ, அதாவது மிகப்பெரிய தலைவர்கள் வந்து இந்த கோயில் வந்து உருவாக்கியிருக்காங்க.
ஆ சரிங்க.
ஏன்னா இது வந்து வெற்றி வாள் சொல்லலாம். அதாவது லாஸ்ட்டாக வந்து ஒரு 6 இயர்ஸ் முன்னாடி வந்து நம்மளோட அப்போ வந்து நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சர் அந்த யாரு வெங்கையா நாயுடு, அதாவது பிஜேபி இந்த முன்னூத்தி
ஆ சரிங்க சார். ம். சரி. ஆ.
அவர் நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சராக வந்து வந்தார். அவரு அடுத்தது தமிழ் சுந்தரராஜம்மா
ம்.
முக்கியமான பிஜேபி பொறுப்பெல்லாம் வந்திருக்காங்க.
ஆ சரி.
அப்போ இடத்துல அவர் வந்து இந்த வாழை பிடிச்சதுனால நம்ம நாட்டோட வைஸ் பிரசிடென்ட் ஆனார்.
ஓ! சரி.
சரியா?
ஆ.
இந்த வாள் இது என்ன ரொம்ப சக்தி வாய்ந்த வாள்.
ஆ சரி.
சரியா? இந்த கோயிலானது மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கோயில்.
ஆமா.
அதாவது நீங்களே பார்த்துப்பீங்க, பாட புத்தகத்தில் வந்து பாஞ்சாலங்குறிச்சினா கட்டபொம்மன் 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 குலதெய்வம் சக்கம்மா.
ஆ கட்டபொம்மன். ஆ ஆமா. ம்.
அப்போ வந்து எல்லாரும் அதாவது வழிபாடுங்கிறது வந்து எல்லா மக்களும் வழிபட்டிருக்காங்க.
ம்.
மன்னன் எவ்வழியோ மக்கள் எவ்வழி. அதாவது இப்போ வந்து கட்டபொம்மன் படையில வந்து நிறைய சமுதாய மக்கள் இருந்திருக்காங்க.
ஆ சரி.
சரியா? அதாவது அப்பவுமே ஒரு சமூக நீதி ஏற்படுத்தியிருக்காரு.
ஆ.
அதாவது ஒரு வெள்ளைத்தேவனாக இருக்கட்டும், சுந்தரலிங்கமாக இருக்கட்டும், குட்டிப்பகடை, சுட்டிப்பகடை, தானாதி பிள்ளை, நிறைய பேரை வந்து உருவாக்கிறது இந்த பூமி.
ம். ம். ஆ சரி.
அவங்களோட எல்லாரும் வந்து அவங்க தரிசனம், அவங்க மன்னன் எவ்வளியோ மக்கள் வந்து மன்னன் வந்து சக்கமா கும்பிட்டுருக்காங்க.
ம். சரி.
அப்போ வந்து அவங்க சோல்ஜர்ஸ் பூரா சக்கமா கும்பிட்டுருப்பாங்க.
ஆமா.
அவங்க வம்சாவளியினர் எல்லாரும் வந்து சாமி கும்பிட்டுப்பாங்க.
ஆ.
இது
சரிங்க.
வீரசக்கதேவி ஆலயத்தில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி பூஜை மிக சிறப்பாக நடைபெறுது. இந்த பௌர்ணமி பூஜை எதுக்கு நடத்துறாங்கன்னா, அதாவது காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு மாதமும் இந்த பௌர்ணமி பூஜை வந்து ஒவ்வொரு சிறப்பாக நடந்துட்டு இருக்கு, ஒவ்வொரு அலங்காரம் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒவ்வொரு மாதமும் அன்னதானம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் வராங்க. அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து வராங்க. என்ன காரணம்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம். அடுத்து வந்து கல்யாணம் முடியாதவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இதாக இருக்கு. அதே மாதிரி ஒரு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட மன உளைச்சல், குடும்பத்தில் பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு கண்டா சக்கதேவிட்ட வந்து முறையிடலாம்.
ம். சரிங்க சார். ம். ஆ.
முறையிட்டா அந்த இதுக்கு வந்து பலன் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு.
ஆ.
நிறைய பேர் பலன் வந்து அனுபவிச்சிருக்காங்க.
ம்.
சரியா? அதில் வந்து ஒருத்தர் தொழில் முடக்கம் அப்படின்னு வருவாங்க. பாஞ்சாலங்குறிச்சி போவோம், சக்கமா கோயில் போவோம், சக்கமா கோயில் போய் இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க.
ஆ சரி.
அது இல்லாமல் எந்த ஒரு இது, அதாவது என்ன ஒரு பயந்துருக்காங்களோ இது பண்ணாங்களோ ஏதாவது ஒரு இதில் பயந்துருப்பாங்க.
ஆ.
அவங்களுக்கு இந்த சக்கமா கோயில் வந்து தண்ணி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க.
ஆ சரி. ம்.
அது இல்லாமல் இன்னொன்று என்னென்னா, திருச்செந்தூருக்கும் பாஞ்சாலங்குறிச்சிக்கும் உள்ள தொடர்பு வந்து நிறைய இருக்குது.
ஆ சரி.
அது என்னன்னா, திருச்செந்தூர்ல உதயமார்த்தாண்ட பூஜை, காலை உதயமார்த்தாண்ட பூஜை வந்து அதே சேம் மெத்தட் தான் இங்கே பாஞ்சாலங்குறிச்சியிலும் பூஜை ஆகுது.
ஆ சரி. ஆ சரிங்க சார்.
சரியா? என்னன்னா, கட்டபொம்மன் வந்து அங்கே திருச்செந்தூர்ல வந்து பூஜை ஆகுறதுக்காண்டி இங்கே திருச்செந்தூருக்கும் இங்கே வந்து 68 கிலோமீட்டர்.
ம். சரி.
அப்போ பஸ் வசதி தான் கிடையாது, பஸ் வசதி கிடையாது, இந்த வாகன போக்குவரத்து கிடையாது.
ம். கரெக்ட்.
எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு 4 கிலோமீட்டருக்கு ஒரு மணிமண்டபம்.
ம். சரிங்க.
மணிமண்டபம் வரிசையாக கட்டியிருக்காங்க.
ம். ஆ சரிங்க சார்.
அதாவது கேட்டிருக்கீங்க, அந்த திருச்செந்தூர்ல அடிக்கிற மணி வந்து ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு மண்டபத்துக்கு அடிக்கடிக்கா அடிக்கடிக்கா வந்து கடைசியில் வந்து இங்கே அங்கே திருச்செந்தூர்ல பூஜையானது பிறகு இங்கே பூஜை ஆகுது.
ம். மணி ஆ சரி.
பூஜையானது பிறகு தான் கட்டவும் சாப்பிடுவார் வழக்கமாக.
ஆ சரி.
இது வந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு.
ம்.
அப்போ நடந்துட்டுச்சுல வந்து அங்கே திருச்செந்தூர்ல ஏதாவது என்ன ஒரு நிகழ்வு நடந்தாலும் பாஞ்சாலங்குறிச்சி நடக்கும் அப்படி வச்சிருக்காங்க.
ஆ சரிங்க சார்.
என்னன்னா திருச்செந்தூர்ல அதாவது கட்டபொம்மன் வந்து தூங்கிட்டு இருக்காரு, அயன் தூங்கிட்டு இருக்காரு. இப்போ லாஸ்டா நீங்க வந்து யூடியூப்ல கூட கேட்டிருப்பீங்க.
ஆ சரிங்க.
தூங்கிட்டு இருப்பாரு. தூங்கிட்டு இருக்கல ஒரு அயன் தூங்கிட்டு இருக்கல முருகர் சின்ன அதாவது எப்படின்னா தூங்கிட்டு இருக்கல அவரோட வீட்டம்மா வந்து நகைகள் வந்து அதிகமாக போட்டிருக்காங்க.
ஆ.
அப்போ கனவுல வந்து முருகர் வர்றாரு.
ம்.
முருகர் வந்து உன்னோட மனைவி கழுத்தில் உள்ள நகையை போற எனக்கு தா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ஆ சரி.
சொன்ன உடனே இவரு மறுநாள் வந்து அவர் வீட்டம்மாட்ட வந்து தயங்கி தயங்கி என்னையா என்ன இல்லை உன்னோட நகை தாங்கன்னா முருகர் கேட்காரு அப்படின்னா இதே தயங்கி கேட்கீங்க அப்படின்னு சொல்லி தன்னோட கழுத்தில் உள்ள நகைகளை பூரா எடுத்து முருகர் கொடுத்தாரு.
ம். முருகர்.
இன்ன வரைக்கும் அந்த முருகரோட நகைகள் வந்து இந்த திருச்செந்தூர்ல இருக்கு.
ஆ சரிங்க.
அது வந்து இந்த நகைகள் பூரா இருக்கு.
ம்.
அது வந்து என்னன்னா நீங்க வந்து ஒவ்வொரு ஆவணி திருவிழாவையும் மாசி திருவிழாவும் வந்து கட்டவும் மடம் வந்து திருச்செந்தூர்ல இருக்கு.
ம். ஆ சரிங்க.
அந்த திருச்செந்தூர்ல இருக்கிற வந்து திருச்செந்தூர் முருகனுக்கு வந்து அந்த நகையை பூரா அணிவித்து கொண்டு வந்து அந்த மாசி திருவிழா அன்னைக்கு திருச்செந்தூர் கட்டவும் மடத்துல வந்து அபிஷேகம் நடக்கும்.
ம். ம். ஆ.
அபிஷேகம் நடந்ததுக்கு அப்புறம் நகைகளை பூரா கேட்பாங்க. இன்னும் காலங்காலமும் நடந்துட்டு இருக்கு.
இப்போ முடியும் நடந்துட்டு.
இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு.
ஆ சரி.
அதெல்லாம் கண்கொள்ளா காட்சி.
ம்.
அதெல்லாம் நீங்க அதாவது என்னன்னா அது வந்து வருஷத்துக்கு ரெண்டு, அதாவது ஆவணி திருவிழா மாசி திருவிழா இந்த 2 வருஷம் வந்து நடக்கும்.
ஆ. ஆ சரிங்க சார். ம்.
அந்த திருச்செந்தூர் நடத்துல வந்து அந்த திருவிழா வந்து நாங்கள் இங்கேருந்து எங்கள் மக்கள் பாஞ்சாலங்குறிச்சி மக்கள், இங்கே தூத்துக்குடி மக்கள் எல்லாரும், பக்கத்து கிராமத்து மக்கள் எல்லாரும் வந்து இங்கே வேன் பிடிச்சி வந்து போவாங்க.
ஆ சரி.
திருவிழா வந்து மிகவும் மிகவும் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
ஆ சரி.
அதை முருகருக்கு அணிந்துட்டு நகையை பூரா பார்த்துட்டு இது பண்ணுவாங்க.
ஆ சரி.
அது வந்து இவர் கொடுத்த நகை தான் அங்கே இருக்கு.
இவர் கொடுத்த நகை. ஆ சரிங்க.
சரியா? அதை வந்து இன்னும் வரைக்கும் காலங்காலமாக அது அணிவிச்சிட்டு இருக்காங்க. அதாவது அந்த முருகருக்குள்ள இதை பூரா இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ சரி.
அதனால இன்னைக்கு வரைக்கும் பாஞ்சாலங்குறிச்சிக்கும் திருச்செந்தூருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு.
ஆ சரி.
சரியா? அது இல்லாம நம்ம கோபுரம் இருக்கலாம்.
ஆ.
கோபுரத்துல வந்து 9 தளம், 9 இது 7வது தளத்துல வந்து கட்டவும் வணங்கப்பட்ட மணி வந்து இன்னும் இருக்கு.
ஆ ஆமாங்க. ஆ சரிங்க சார்.
அதாவது நீங்க போனா அதாவது மேல பாருங்க, அந்த அதாவது 2015 நினைக்கிறேன், 2015 வந்து
ம்.
அந்த மணியை வந்து அப்போ வந்து கும்பாபிஷேகம் நடந்தது. கும்பாபிஷேகம் நடந்து முடிச்சுல அந்த மணியை வந்து அடிக்க சொன்னாங்க.
ஆ சரிங்க.
அப்போ ஒரு கால பூஜைக்கு அடிக்க சொன்னாங்க. அந்த மணியை அடிச்ச உடனே அந்த கோபுரமே அதிருது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு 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 குறிப்பிட்ட டைம் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் நிப்பாட்டாங்க.
ஆ சரி. ஆ.
இருந்தாலும் இன்ன வரைக்கும் காலங்காலம் பதில் சொல்லும் அந்த மணி.
ஆ சரிங்க சார்.
சரியா?
ஆ.
அந்த கட்டபொம்மன் வழங்கப்பட்ட மணியும் இன்னும் இருக்கு. திருச்செந்தூர்ல போனா நிறைய வந்து திருச்செந்தூர் முருகன் மீது வந்து அயராத பக்தி கொண்டவர்.
ஆ சரிங்க.
சரியா?
ஆ சரிங்க.
இஷ்ட தெய்வமான முருகன், குலதெய்வமான சக்கம்மா வணங்கி தான் என்னைக்கு வந்து எந்த ஒரு இதையும் ஆரம்பிப்பார் கட்டபொம்மன். அதனால வீரசக்கதேவி வந்து வீரம் செறிந்த பூமிக்கு வீரசக்கதேவி பல எல்லாத்துக்கும் அருள் பாலித்து வருகிறார்.
ம்.
சரியா? என்ன ஒரு ஒரு இது வந்தாலும், என்ன ஒரு நிகழ்வு நினைத்தாலும் சக்கதேவி நினைச்சிருக்கணும். அது பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஆகும்.
ஆ
சக்ஸஸ்ஃபுல்லாகும். நீங்கள் வந்து இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
இது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த வாள்.
ஆ
நீங்கள் வீரம் செறிந்த பூமிக்கு வந்திருக்கீங்க.
ஆ.
அதாவது அந்த காலத்தில் போரில் வந்து பயன்படுத்திய வாள்.
ம்.
அதாவது கட்டபொம்மன் போர் படம்னா சாதாரண படம் கிடையாது.
ஆமாம்.
அன்னைக்கு வெற்றி படம் தான்.
ஆ.
நீங்கள் இந்த வெற்றி வாள் வந்து வாங்குங்க.
ஆ.
உங்கள் பயணம் வந்து என்னைக்கும் வெற்றி பயணமாக அமைய எல்லா வல்ல வீரசக்கத்தி அருள் என்றும் உங்களுக்கு நிற்கும்.
ஆ ரொம்ப நன்றி.
யூடியூப் சேனலுக்கு வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவனோட சேனல் வந்து மேலும் மேலும் வரணும். அடுத்து ஒரு பௌர்ணமி பூஜைக்கு நீங்கள் எல்லோரும் வாங்க, குடும்பத்தோடு வாங்க.
கண்டிப்பாக.
வந்து மக்களை வர சந்திங்க.
ம்.
நிறைய நிகழ்வுகள் எடுக்கலாம்.
ஆ.
அதாவது ஒவ்வொருத்தரோட பேட்டி எடுக்கலாம். பேட்டி எடுத்து என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேரை பார்க்கலாம்.
ஆ.
புதிய புதிய மக்களை பார்க்கலாம்.
ஆ சரிங்க.
அதில் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர்னு பண்ணத்துல ஒரு 500 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் ஒரு 3500 பேர் ஆயாச்சு.
ஆ சரிங்க.
அந்த மாதிரி பண்ணுங்க.
ஆ ஓகே சார்.
ஒரு வர்ற நவம்பர் 15 வந்து பௌர்ணமி இருக்குது, அன்னாபிஷேக பௌர்ணமி.
ஆ சரிங்க.
வாங்க, அன்னதானம் இருக்குது, வந்து கலந்துக்கோங்க. அதில் நிறைய பேரை சந்திக்கலாம்.
ம்.
இங்கே மட்டும் இல்லை, சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், இங்கிட்டு ராமநாடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நிறைய பேர் வராங்க. சிவகங்கை, இந்த மாதிரி மாவட்டத்துலேருந்து நிறைய பேர் வராங்க. வரனால உங்களுக்கு அறிமுகம் நிறைய பேர் ஆகும்.
ஆ சரிங்க.
அதனால வந்து சந்தித்து அவங்களையும் மீட் பண்ணி உங்களோட சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
Okay sir.
நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி. யாராவது நன்கொடை வழங்கணும்னு நினச்சிங்கன்னா, அதாவது அன்னதானம் கொடுக்குறதுக்கு நன்கொடை வழங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி உங்களால் முடிஞ்சதை வந்து கொடுங்க.